நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க, கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால் நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது பன்னெண்டு கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வந்து வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. அதாவது இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த பங்குனி மாதம் ஆரம்பத்தில் முதல் பதினஞ்சு நாள் உச்ச நிலையில் மகரத்தில் இருக்கிறார். அதாவது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடம் அடுத்த பதினஞ்சு நாள் கும்பம் சென்று விடுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தை ராசிநாதனும் பார்க்கிறார். அப்போது தொழிலில் உத்தியோகத்தில் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அளப்பரிய ஒரு பலனை, ஒரு உச்சத்தை தொடப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னு சொன்னால் குரு பார்க்கவே கோடி நன்மை. ராசி, அதாவது ராசிநாதன் பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னா இன்னும் அதுவும் சிறப்பு தான். அப்போது புதுசு புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் தொழிலை விருத்தி விருத்தி பண்ணலாம், விரிவாக்கம் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை இப்போது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா குரு பார்க்கிறார், ராசிநாதனும் பார்க்குறார். அப்போது அந்த தொ உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த துறையில் படித்து முடிச்சுட்டு எந்த துறைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலைவாய்ப்பு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரியுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய கூட்டு கூட்டு முயற்சி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், விவசாயத்தில் கூட இப்போ இன்றைக்கி மேன் பவர் இல்லாத போயிடுச்சு, எல்லாம் மிஷின் பவராக இருக்குது. அப்போ அதையும் இயக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவார்கள் இல்லையா? வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்குமே இந்த மாதம் ஒரு பெரிய உச்சநிலையை அடைவீர்கள். ஒரு அற்புதமான, அதாவது உங்களுடைய ஒரு சொல் வெல்லும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுன்ற அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும் அப்படின்ற ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள், செயல்பட போகிறீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். அதே நேரத்தில் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாலாம் இடம் ஐந்தாம் இடத்தில் உச்ச நிலையிலும் இருக்கிறதால ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது சக்ஸஸ் ஆகும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப அற்புதமாக செய்யலாம். குடும்பத்தில் நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் வீடே கலகட்டம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வீடு கட்டணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், பிளாட் வாங்கணும், எந்த ஒரு முனைப்போடு இருக்கிறீர்களோ, எந்த அபிலாஷை இருக்கிறதோ அந்த அபிலாஷை நிறைவேறும். ஒரு சிலர் டூ வீலரை விற்றுட்டு ஃபோர் வீலர் வாங்கணும், இல்லை ஃபோர் வீலரே புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கலாம். அற்புதமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனால் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னாக்கா, அந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓ தலைக்கு வருது தலைப்பாயிட போகும். ஏன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஓ தேக ஆரோக்கியம் வந்து குறைவு ஏற்படும். ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் ஒத்துழைக்காது. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த தேக பயிற்சி அல்லது நீங்கள் வந்து இந்த டயட் கண்ட்ரோல் இதெல்லாம் சரியாக இருந்து நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அது நீங்கள் சரியாக இதில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு ஒரு சலனம் இல்லாமல் சிறப்பாக செயலாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் உச்சநிலையில் இருக்கார், ராகு பகவானும் இருக்கார், சூரிய பகவானும் இருக்காருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராகுவோடு எந்த ஒரு கிரகம் சேர்ந்தாலும் ராகுக்கு தான் அங்கே மவுசு அதிகம். அதனால் இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களை கண்டிப்பாக காக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் சுக்கிர பகவான் உச்ச நிலை பெறுகிறார். அதனால் வேலை வாய்ப்பு இல்லாத தொலைக்காட்சி மற்றும் சினிமா கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் எல்லோர்களுக்கும் இது சுபீட்சமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு இன்னொரு படமோ இன்னொரு சீரியலோ பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பெற முடியும், சந்தோஷத்தை பெற முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் நீங்கள் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், உங்கள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மிஷினரி, அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது இதை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் அது வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அந்த இரும்பு சார்ந்த தொழில் தொழிற்சாலைகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ச சலுகைகள் கிடைக்கும். அதே தொழிலாளர்கள் சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதுலேயும் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் இது போன்ற ஒரு அமைப்பில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பதினோராம் இடத்தில் கேது இருக்கலாம், சூப்பர். இருந்தாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இருந்த போதிலும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. ஏன்னா பதினொன்றில் ஒரு பாவ கிரகங்கள் இருக்க கொடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கேது பகவான் நல்லதையே செய்வார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சுப செலவுகள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவுகள், வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இப்படி எல்லாமே சுப செலவுகள் தான். அசுப செலவுக்கு இங்கே இடம் கிடையாதுங்க. சுப செலவு தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு அஞ்சு ஆறு பங்குனி நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு மாதம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வாக்கு சாதுரியம் உடையவர்கள், எல்லோ வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.